அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறார். இந்த வீடியோவோட தலைப்பு புத்தாண்டு பரிசு 2025. இந்த புத்தாண்டுக்கான பரிசு என்ன சார் புதிய தலைப்பாக இருக்கு, அது என்ன பரிசு அப்படின்னா, ஆம், புத்தாண்டு அன்று உங்களை அந்த Astro Mind therapy அன்புள்ளங்கள் and AMT positive, AMT neutral அன்புள்ளங்கள் அனைவரையும் நான் நேரலையில் சந்திக்க இருக்கிறேன். அது எனக்கு ஒரு பரிசு. உங்களெல்லாம் பார்க்கறது, உங்கள் அன்பை நான் அனுபவிக்கிறது, அது ஒரு பரிசு. உங்களுக்கு என்ன அப்படின்னா, பிரசன்ன முறையில் ஒரு 1 hour அந்த புத்தாண்டு அன்று 12 மணி, நண்பகல் 12 மணி முதல் 1 மணி வரை, அந்த 1 மணி நேரம் யாரெல்லாம் லைவ்ல ஆன்லைனில் அந்த கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த பர்டிகுலர் நம்பருக்கு பேசுகிறீங்களோ அவங்களுக்கு date of birth and time of பர்த்தை வாங்கிக்கிட்டு அவங்க நேச்சரை சொல்லிட்டு, as usual Astro Mind Therapy concept படி அவங்களுடைய சுபாவத்தை சொல்லிட்டு, உளவியல் ரீதியாக அவங்க எப்படி திங்க் பண்ணுவாங்க, எப்படி பிஹேவ் பண்ணுவாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் விளக்கிட்டு உங்களுக்கான ஒரு கேள்வி, ஒரு அன்புள்ளம் ஒரு கேள்வி மட்டுமே கேட்க முடியும். ஒரு கேள்வி கேட்கணும். அதற்கு நான் பிரசன்ன முறையில் உங்கள்கிட்ட ஒரு 3 கேள்விகள் கேட்டு செக் பண்ணுவேன். நீங்கள் கேட்ட கேள்விக்கு பாசிட்டிவாக இப்போது கரண்ட்டாக ஓடிட்டு இருக்கிற அந்த கோச்சார கோள்களின் அடிப்படையில் உங்கள்கிட்டேருந்து வரக்கூடிய பதில் பாசிட்டிவான அந்த நோட்டை கொடுக்குது, பாசிட்டிவான வைப்பை கொடுக்குது அப்படின்னா பாசிட்டிவான பலன்களும், நெகட்டிவான இதை கொடுக்குது அப்படின்னா நெகட்டிவான பலன்களை கொடுக்கும். இது பிரசன்ன ஜோதிடம் அப்படின்னு நம்ம பழங்கால நூல்கள்லாம் இருக்குது. அது பல மெத்தடில் பண்ணுவாங்க. நான் என் ஸ்டைலில் இந்த பிரசன்ன இதை ஒரு 3 கேள்விகள் கேட்டுட்டு உங்களுக்கு பலன் சொல்லுவேன். அந்த 1 மணி நேரத்தில் யாருக்கெல்லாம் அந்த என்கிட்ட காண்டாக்ட் பண்ணுறது அந்த பரிசு கிடைக்குதோ அவங்களுக்கு அந்த புத்தாண்டு அன்று உங்கள் கேள்விக்கான அது நடக்குமா, என்ன மாதிரி ப்ராப்ளம் இருக்கும், இல்லாட்டி அது நடக்காதா அப்படிங்கிற மாதிரிலாம் நான் ஒரு விளக்கம் கொடுக்கறது உங்களுக்கு ஒரு பரிசாக இருக்கும். இது நீண்ட இடைவெளிக்கு பிறகு நீண்ட இடைவெளி வந்துருச்சு. ஏன்னா ரொம்ப பிஸியாக கண்டினியூஸாக அப்பாயின்மெண்ட். ஈவன் நான் என்னுடைய Astro Mind therapy சேனலில் இந்த மற்ற அஸ்ட்ராலஜி சேனல், யூடியூப் சேனல் எல்லாம் இந்த நம்பரை கொடுத்துருப்பாங்க, காண்டாக்ட் நம்பர்னு. நான் கொடுக்கவே இல்லை. அது வந்து ஃபேஸ்புக் பேஜு இல்லாட்டி லைவ்ல அந்த கொடுக்கப்பட்டிருக்கிற நம்பர் இதெல்லாம் வச்சு தான் காண்டாக்ட் பண்ணுவாங்க. ரொம்ப பேர் நீங்கள் கமெண்ட்ஸ்லேயே பார்த்துருக்கலாம். எனக்கு நான் உங்கள்கிட்ட அந்த கன்சல்டிங் வரணும், ஜாதகம் பார்க்கணும், உங்களுடைய நம்பர் கொடுங்க, வாட்ஸ்அப் நம்பர் கொடுங்க அப்படின்னு கேள்வி அந்த கமெண்ட்ஸ் பதிவிட்டதை நீங்கள் பார்த்துருக்கலாம் அன்புள்ளங்கள். நான் கொடுக்கறதுக்கு என்னென்னா, இப்போ நீங்கள் புக் பண்ணுறதே கிட்டத்தட்ட நியர்லி ஒரு 20 டேஸ் தாண்டி தான் என்கிட்ட பேசுகிற மாதிரி இருக்குது. அதனால தான் அப்படி தள்ளி போயிட்டே இருந்ததை சரி புத்தாண்டு பரிசாக ரொம்ப பிஸியாக இருக்கிற இதால் லைவ் பண்ண முடியல. இப்பயும் நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா ஒரு 18-20 நாள் சென்று தான் காண்டாக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. இருந்தாலும் இந்த புத்தாண்டு அன்று ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 10லேருந்து 15 நபர்களுக்கு நம்ம பலன் சொல்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா ஒரு நபருக்கு ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ளே 3 கேள்விகளை கேட்டு பதில் சொல்லிடுவேன். அப்படி பார்க்குறப்ப 1 ஹவருக்கு ஒரு 10 எக்ஸ்ட்ரா 12 இல்லை 15 பேருக்கு சொல்கிற மாதிரி பண்ணிவிட்டு அந்த புத்தாண்டில் முடிக்கலான் இருக்கேன். இந்த வீடியோ மூலமாகவே Astro Mind therapy அன்புள்ளங்களுக்கு ஒரு புரிதல் அண்டு தெளிவை ஏற்படுத்துகிற மாதிரி சில விளக்கங்களையும் கொடுத்துருவோம் அப்படிங்கிற இதை முன்வைக்கிறேன். ஏன் அப்படின்னாக்க, இந்த சில கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்குறப்ப என்ன போன ஒரு 4 நாள் முன்னாடி ரிஷபத்துக்கு ஃபஸ்ட் ரேங்க் போட்டிருந்தீங்க, இப்போ வந்து தேர்ட் ரேங்க்கில் போடுறீங்க, அற்ப பலன்களில் போடுறீங்க அப்படின்னு ஒரு கமெண்ட்டை பார்த்தேன். தயவு செய்து என்னுடைய வீடியோவை முழுமையாக பார்த்துக்கணும். வெறுமனே டைட்டிலை வச்சுட்டு கமெண்ட்டை போடக்கூடாது. நான் என்ன சொல்லியிருக்கேங்கிறத அது புரிஞ்சிக்கணும். ஃபஸ்ட்டு சொன்னது அனைத்து கோள்களையும் அடிப்படையில் வச்சு அண்டு அந்த பெயர்ச்சியையும் குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, அந்த 3 பெயர்ச்சிகளையும் கணக்கில் கொண்டு ஆவரேஜாக தான் இந்த பர்சன்டேஜ் கொடுத்துருப்பேன். அதுதான் வருட பலன்கள். இப்போ இது எதுக்குன்னா 2025 இது செவ்வாயின் ஆண்டுன்னு நியூமராலஜி படி போட்டப்ப இந்த செவ்வாய் காரகத்திற்கு உரிய இந்த நிலம் சம்பந்தமான, அதாவது ஃபிக்ஸட் அசெட்ஸ் யாருக்கெல்லாம் கிடைக்கும் அந்த வகையில் பார்க்குறப்ப ரிஷபத்துக்கு கடைசி ரேங்க் வருது. ஏன்னா சார் எல்லாமே நல்லா இருக்குங்கிறப்ப செவ்வாய் அவங்களுக்கு அதை மாதிரி தான் பண்ணும். அதனால தான் அதை லாஸ்ட்ல போட்டிருக்கேன். பெரிய அளவுக்கு நல்லது நடக்குமா? இது கோச்சார ரீதியாக நம்ம சொல்கிறப்ப காஷியஸை தான் சொல்லணும். ரிஷபத்துக்கு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஏதாவது பெரிய சொத்துல பிடிச்சி லாக் பண்ணி மாட்டிக்கிட்டு அதை ஒழுங்காக முடிக்க முடியாமல் சிக்கலான வம்பு. அதை வீடியோவை கொஞ்சம் பொறுமையாக பாருங்க. அதில் பல நபர்கள் ஏதோ அந்த Astro Mind therapy அன்புள்ளங்களுக்கு நல்லது பண்ணுறதா நினச்சிக்கிட்டு சில அன்புள்ள என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த வீடியோ இப்போ ஸ்டார்ட் ஆகுது, அப்போ ஸ்டார்ட் ஆகுது, இந்த நிமிஷத்தில் ஆரம்பிக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஆக்சுவலாக டைரெக்டாக அந்த நிமிஷத்துக்குள்ளே போய் பார்த்தாங்கன்னா என்னுடைய இன்ட்ரொடக்ஷன், இந்த வீடியோ எதற்காக பேசியிருக்கேன், அதோட அந்த அடித்தளம், அந்த பேஸ்மெண்ட்டு அந்த இன்ட்ரொடக்ஷனில் இருக்கும். அதை பார்த்துட்டு உங்கள் பலன்களை பார்த்தா தான் ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். நீங்கள் டைரெக்டாக அவங்க போட்டிருக்கிற மாதிரி இந்த வீடியோவில் இன்னென்ன ராசிகள், இன்னென்ன ராசிகள் இந்தந்த நிமிஷத்தில் ஸ்டார்ட் ஆகுது, அதை தயவுசெய்து போடாதீங்க. அதை நல்லது செய்கிறதா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, அது நல்லது அல்ல. அவங்க டைரெக்டாக அந்த இதை கிளிக் பண்ணி அந்த ராசி இதை பார்க்குறப்ப அவங்களுக்கு அவ்வளவு புரிதல் ஏற்படாது. ஏன்னா இன்ட்ரோடக்ஷனில் நான் சொல்லியிருக்கிற அந்த விஷயத்தோட லிங்க் பண்ணி பார்க்குறப்ப தான் அந்த புரிதல் ஏற்படும். நான் அதை பல வகையில் சொல்லியிருக்கேன். பட் மீண்டும் மீண்டும் செய்கிறாங்க சில பேர், நல்லது செய்கிறதா நினச்சி கொண்டு. என்னுடைய Astro Mind therapy அன்புள்ளங்கள் அதை சொல்லாதீங்க, ஏன்னா அவங்களே பார்க்க போகிறாங்க. இன்ட்ரோடக்ஷன் என்ன மிஞ்சி போனால் 3 to 5 மினிட்ஸ்க்குள்ளே பேசியிருப்பேன். அதுக்கப்புறம் அந்த ராசியை இழுத்து விட்றப்பயே அவங்களுக்கு தெரியும், அழகாக பார்த்துட்டு போயிடுவாங்க. என்ன மிஞ்சி போனால் ஒரு 5 minutes to 6 minutes, அந்த வீடியோ ஒரு 5 மினிட்ஸ் வச்சுக்கிட்டாக்கா ஒரு 5 நிமிஷம் 6 நிமிஷத்துலேயே அவங்க பார்த்துட்டு போயிடுவாங்க. அதை நீங்கள் பர்டிகுலராக போடுறப்ப இன்ட்ரோடக்ஷன் விடுபட்டு போயிடும். இன்ட்ரோடக்ஷனில் நான் வந்து முக்கியமான கருத்துக்கள் இந்தந்த டேட்டில் அது அந்த பெயர்ச்சி ஆகுதுன்னெலாம் சொல்லியிருப்பேன். அது அது தெரிஞ்சாதானே அதோட பலனை தெரிஞ்சிக்க முடியும். அதனால் என்னுடைய வேண்டுகோள், அனைத்து அன்புள்ளங்களுமே இதை வச்சுக்கோங்க. என்னுடைய வீடியோ பார்க்குறப்ப யாராவது அந்த கமெண்ட்டு போட்டிருக்காங்க, இந்தந்த ராசி இங்கே எங்கே ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிறத பார்க்காதீங்க. நான் மேக்ஸிமம் என்னுடைய அந்த அட்மின் அவங்க அந்த பசங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், அந்த மாதிரி டைமிங் போட்டு இது பண்ணால் அந்த கமெண்ட்டை ரிமூவ் பண்ணிடுங்க அப்படின்னு. இது எதற்காக அப்படின்னா, நீங்கள் இன்ட்ரொடக்ஷனை பார்க்கணும், பார்த்துட்டு தான் வரணும். உங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறப்ப, முக்கிய டெசிஷன் எடுக்கிறப்ப உங்களுக்காக ஒரு 5 to 10 minutes ஒதுக்கி நீங்கள் பார்க்கறத அப்படியே பரபரன்லாம் பண்ணீங்கன்னாக்கா வம்பு. 5 to 10 minutes ஒதுக்கி பார்த்தா தான் அதில் தான் அதுதான் ஸ்ரத்தைங்கிறது. அப்போ தான் நல்லது நடக்கும். நம்ம ஏதோ ஒரு தர்மத்துக்கு பார்த்துட்டு, அதுக்காக தான் இந்த மாதிரி கமெண்ட் எல்லாம் வருது. டைரெக்டாக போய் பார்த்துட்டு, என்ன 4 நாள் முன்னாடி ரிஷபத்துக்கு ஃபஸ்ட் ரேங்க் போட்டிருந்தீங்க, 80-85% மேலே சதவீதம் கொடுத்துருந்தீங்க, இப்போ போய் லாஸ்ட் ரேங்கு அற்ப பலன்கள்னு. அது ஓவரால் அந்த புத்தாண்டுக்கால பலன்கள். இது சொத்து வாங்கிறது செவ்வாயினுடைய ஆண்டுங்கிறப்ப அந்த செவ்வாய் யார் யாருக்கெல்லாம் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கார், அந்த அவங்களுக்கு அந்த ஃபிக்ஸட் அசெட் ஈஸியாக கிடைக்கும். பணமே இல்லை, நெருக்கடியான விஷயம், நெருக்கடியான நேரம். நம்ம அதான் தனுசுக்கு பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் அந்த மாதிரி நினச்சி பார்க்குறதுக்கே முடியாது. இருக்கிற பிரச்சனையில் அதை சால்வ் பண்ணவே முடியல, இப்போ தான் ஏதோ மீண்டு வர்றேன், திரும்ப சொத்து கித்துன்னு கடனை வாங்கி ஏதாவது லாக் பண்ணி மாட்டிக்கிறதான்னு. ஆனால் அவங்களுக்கு நல்லதாக இருக்கும்.
அது மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த சொத்து வாங்குறது, வீடு கட்டுறது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெடியாக கையில் காசை வச்சுட்டு வாங்க மாட்டாங்க. என்னமோ அது திடீர்னு அமையும், அப்படியே பெரட்டி உரட்டி இங்கே கடன் அங்கே கடன், பேங்க்கில் லோனு அப்படி இப்படி கைமாத்து ஏதாவது பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணிடுவாங்க. அது மாதிரி தான் வீடு கட்டுறதும். இதை அதை பண்ணி ஏதோ பண்ணி உள்ளே போய்க்கிறது, அப்புறம் ஃபர்தர் வேலைகள் செஞ்சுக்கலான்னு பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி வரும். அது செவ்வாயின் ஆண்டுக்கான பலன்கள், யாருக்கெல்லாம் அந்த நிலையான சொத்து கிடைக்கும். ஏன்னா செவ்வாயோட ஆண்டுங்கிறப்ப இந்த நிலம் சம்பந்தமான இதில் வளர்ச்சிகள் வரும். வாங்க முடியாதவங்க, ரொம்ப லாங்கிங்காக இருக்கவங்களுக்கு அந்த விலை குறையும்லாம் அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். அந்த முக்கியமான இதில் வீடுகள் வாங்குறப்ப அந்த வீட்டோட விலை குறையிற மாதிரி ஈஸியாக நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும். நிலம் சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக கிடைக்கும், சீப் ரேட்டுக்கு வாங்கிருவீங்க அப்படின்லாம் சொல்லியிருப்பேன். அதை நீங்கள் அந்த இன்ட்ரொடக்ஷன் பார்த்தா தானே தெரியும். டைரெக்டாக பார்த்தீங்கன்னா அது புரியாது. அப்புறம் அந்த கமெண்ட்ஸ்லேயே பார்த்தா, சார் நான் இன்ன லக்னம், இன்ன ராசி, இந்த என்னுடைய பிறந்த தேதி நேரம் கொடுத்து எனக்கு இது நடக்குமா, வேலை கிடைக்குமா, ஃபாரின் போவேனா, அப்படி இப்படின்னு கேட்குறாங்க. அது ஆக்சுவலாக அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு இதை போட்டு உங்களுக்கு உடனே பதில் சொல்ல முடியாது. அதை அனலைஸ் பண்ணி தான் சொல்லணும். உங்கள் ஜாதகத்தை எடுத்துகிட்டு நான் அட்லீஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர், ஒரு 15 மினிட்ஸ் அதை உங்கள் ஜாதகத்தை என் ஸ்டைலில் ஒர்க் பண்ணிக்குவேன். ஒர்க் பண்ணிட்டு தான் ப்ரெடிக்ஷன் எழுத முடியும். அப்புறம் தான் நான் பேச முடியும். ஒரு ஜாதகத்துக்கு எனக்கு கண்டிப்பாக ஒரு ஹாஃப் அன் ஹவர் நான் ஒர்க் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் நான் ஒரு 20 மினிட்ஸ் அந்த ஜாதகத்தை பற்றி பேசுவேன். என்கிட்ட கன்சல்டிங் வந்தவங்களுக்கெல்லாம் தெரியும். ஃபஸ்ட்டு 10 மினிட்ஸ் உங்களை பற்றி சொல்லிடுவேன், ப்ளஸ் மைனஸ், உங்கள் சுபாவம் என்ன, புத்தியை வச்சுட்டு எப்படி வேலை பார்ப்பீங்க, அதில் என்ன ப்ளஸ் மைனஸ், எந்தெந்த காலகட்டம்லாம் எப்படி இருக்கும், எந்த காலகட்டம் டேஞ்சராக இருக்கும், இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிடுவேன் ஒரு 10 நிமிஷம். அடுத்த 10 நிமிஷம் உங்கள் கேள்விகள் என்ன கேட்குறீங்களோ அதுக்கு பதில் சொல்லுவேன். ஸோ அந்த மாதிரி தான் இந்த என்னுடைய கன்சல்டிங் இருக்கும். இப்போ நான் அந்த நம்பர்லாம் கொடுக்காததுக்கு காரணமே ரொம்ப பிஸியாக எனக்கு இப்போ நீங்கள் என்கிட்ட கொடுத்து கன்சல்டிங்னு பணத்தை கட்டி அட்லீஸ்ட் ஒரு 20 டேஸ் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். நார்மல் அப்பாயின்மெண்ட்டு ஸ்பெஷல்னாக்க ஒரு 10 to 10 டேஸ்க்கு குறைவில்லாமல் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்குது. விஐபின்னா 1 or 2 டேஸ்லேயே நீங்கள் வந்து பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இவ்வளவு கேப் இருக்கிறதால தான் நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், இந்த லைவை தள்ளி போட்டுகிட்டே இருந்தேன். எனக்கு லைவ் பண்ண முடியல. இருந்தாலும் புத்தாண்டுக்காக, புத்தாண்டு பரிசாக உங்களை நான் பார்க்கறது எனக்கு பரிசாக இருக்கும். உங்கள் அன்பை நான் பெறுவது எனக்கு பரிசாக தெரியும். அண்டு உங்களுக்கு நீங்கள் என்கிட்ட கேள்வி கேட்டு அதற்கு விடை நீங்கள் தெரிஞ்சுக்கிறப்ப, அது எப்படி நடக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறப்ப உங்களுக்கு அது பரிசாக அமையும். ஸோ புத்தாண்டு அன்று நம்ம சந்திப்போம்.
அதாவது பகல், அதாவது நண்பகல் 12 மணி முதல் 1 மணி வரை 1 மணி நேரம் நேரலையில் வித்தவுட் பிரேக் நான் வந்து கண்டக்ட் பண்ணுவேன். அப்படி தேவைப்பட்டுச்சுன்னாக்கா ஒரு ஆஃப் அன் ஹவர் சென்று ஒரு சின்ன பிரேக், ஒரு 2 மினிட்ஸ் 3 மினிட்ஸ் தண்ணி கிண்ணி குடிச்சிட்டு திரும்ப அனதர் ஒரு ஆஃப் அன் ஹவர் உங்களுக்கு இது பண்ணுவேன். ஸோ இதில் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 10லேருந்து 15 நபர்களுக்கு இந்த பிரசன்ன முறையில் உங்களுக்கான கேள்வி, என்ன கேள்வி வேணாலும் கேட்கலாம். வீடு கட்டலாமா, அந்த ஊருக்கு ஃபாரின் போகலாமா, என்ன கேள்வி இருக்கோ, வேலை கிடைக்குமா, என்ன கேட்டாலும் அதற்கான விடையை அந்த எல்லாம் வல்ல பரம்பொருளின் அருளால் உங்களுடைய பதில்கள் மூலம், நான் கேள்வி கேட்குறப்ப நீங்கள் அது கொடுக்கக்கூடிய பதில்கள் மூலம் பாசிட்டிவாக இருந்தால் பாசிட்டிவாக பதில் கொடுத்துருவேன். நெகட்டிவாக சொல்கிறீங்க அப்படின்னா நெகட்டிவான பதில் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். அதை வந்து நெகட்டிவாக எடுத்துக்க வேண்டாம், அதை எச்சரிக்கையாக நம்ம தடுத்துக்கலாம். தேவையில்லாமல் முயற்சி பண்ணி லாஸ் ஆகி மன உளைச்சலாகி விரயமாகிறது இல்லாமல் தவிர்த்துக்க முடியும். ஸோ உங்களை அந்த புத்தாண்டு அன்று நான் நேரில் லைவ்ல நேரலையில் உங்களை சந்திக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. I am waiting. So மீண்டும் உங்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்களையும் என்னுடைய ஆசீர்வாதங்களையும் தெரிவித்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.